வரம் தரும் லக்ஷ்மி வரலக்ஷ்மி. இந்த பூஜைக்கான பொருள்களை பார்க்கலாம், செய்முறை எப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல வாசலில் செம்மண்ணிட்டு நல்ல பெரிய கோலமாக போடணும். வாசல் படியில் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக கட் பண்ணி அதில் மஞ்சளையும் குங்குமமும் வச்சு ரெண்டு பக்கமும் வைக்கணும். நிலைவாசலில் பெரிய மாலை அல்லது மாவிலை தோரணம் கட்டணும். அதுக்கப்புறம் பூஜை அறையில் பெரிய மணப்பலகை வச்சு அதில் கோலம் போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு தட்டில் பூமாலை, உதிரிப்பூ, கட்டிய பூக்கள், ஒரு தட்டில் பழ வகைகள், ஒரு தட்டில் வெற்றிலை பாக்கு, மஞ்சள் கிழங்கு, ஒரு சிறிய தட்டில் நம்ம கையில் கட்டக்கூடிய நோன்பு கயிறு, அதை சரடுன்னு சொல்லுவாங்க, அதை தயார் பண்ணி வச்சுக்கணும். ஒரு தட்டில் தேங்காய், ஒரு தட்டில் சுமங்கலி பெண்களுக்கு வைத்து கொடுக்க வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தட்சணை, ரவிக்கை துணி எல்லாம் தயார் பண்ணி வச்சுக்கணும். ஒரு பெரிய சொம்பு எடுத்துக்கணும். அதில் நூல் கட்டணும். நூல் கட்டிட்டு சொம்புக்குள்ளே அரிசி, மஞ்சள், காதோலை, கருகமணி, 5 ரூபாய் நாணயம், ஒரு எலுமிச்சம்பழம், குங்குமம், இதை எல்லாத்தையும் அதில் போடணும். அதுக்கப்புறம் அதன் மேலே தேங்காய் வைக்கணும். மாவிலையை சுற்றி வைக்கணும். அதுக்கப்புறம் நூல் சுற்ற தெரிஞ்சால் சுற்றலாம், அப்படி இல்லைன்னா வேறு அப்படி வைக்கலாம். இதையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு வாசல்ல இருந்து அந்த கலசத்தை சுமங்கலி பெண்கள் 2 பேரோடு சேர்ந்து அழைச்சிட்டு வந்து பூஜை செய்யக்கூடிய இடத்துல வச்சு அதை ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் மஞ்சள் பொடினால் ஒரு பிள்ளையார் செஞ்சு ஒரு தட்டுலேயோ அல்லது ஒரு இலையிலையோ வைக்கணும். அதுக்கு அருகம்புல் அல்லது எருக்கப்பூவை வைக்கலாம். வச்சுட்டு ஊதுபத்தி, தீபாரணதை இதெல்லாம் காமிச்சிட்டு 108 நாமாவளி அல்லது வெறும் 11 நாமாவளி கூட சொல்லி அதுக்கு அர்ச்சனை போட்டுட்டு தீபம் தூவம்லாம் காமிச்சு 2 பழம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு மோதகம் நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லக்ஷ்மி பூஜையை செய்யணும். லக்ஷ்மி பூஜையை செய்கிறதுக்கு முன்னாடி அந்த பூக்கள், அந்த கயிறு எல்லாத்தையுமே பக்கத்தில் எடுத்து வச்சுட்டு ஒரு குருவை வச்சும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நமக்கு தெரிஞ்ச லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட எல்லா ஸ்லோகங்களையுமே சொல்லலாம். தமிழ்லையே நிறைய போற்றி இருக்குது, லக்ஷ்மி போற்றி. அந்த 108 போற்றி மந்திரத்தை சொல்லலாம், கனகதாரா சோஸ்திரம் சொல்லலாம். இதை எல்லாத்தையும் சொல்லிட்டு நம்ம அர்ச்சனை பண்ணலாம். அது குங்கும அர்ச்சனையை 108 மந்திரம் சொல்லியும் அல்லது 108 காயின் வச்சு 1 ரூபாய் காயின் வச்சு மந்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அதுக்கப்புறம் அதற்கு வஸ்திரம் சமர்ப்பணம் பண்ணணும். அதுக்கப்புறம் நெய்வேத்தியம் செய்யணும். நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல் அல்லது கல்கண்டு சாதம், வடை மற்றும் தேவையான பொருள்களை நம்ம இஷ்டப்படி செஞ்சுக்கலாம். இதை எல்லாத்தையும் நெய்வேத்தியம் செஞ்சுட்டு வர சுமங்கலிகளுக்கு வெற்றிலை பாக்கு, பூப்பழம், அதோட தட்சணையும் சேர்த்து கொடுக்கணும். முடிந்தவர்கள் சாப்பாடும் போடலாம். லக்ஷ்மி பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம தயார் பண்ணி வச்சுருந்த சரடை கட்டிக்கணும். சரடை கட்டிக்கும் போது நம்ம வலது கையில் தேங்காய் வெற்றிலை பாக்க வச்சுக்கணும். இடது கையினால் பிடிச்சிக்கணும். அப்போ அந்த கயரை ஒரு சுமங்கலி பெண் கட்டி விடணும் அல்லது கணவன் கட்டி விடலாம். கட்டி முடித்த பிறகு அதுக்கு குங்குமம் வைக்கணும். நம்ம நெற்றிக்கும் குங்குமம் வச்சு விடணும். அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற பெண்களுக்கும் நம்ம அந்த தேங்காய் பழத்தையும் கையில் கொடுத்து கயரை கட்டி விடணும். அந்த கயத்துலேயும் குங்குமமும் அவங்க நெற்றியில் குங்குமமும் வச்சு விடணும். இது போல் இந்த பூஜையை செஞ்சு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் செல்வ செழிப்பு பெறணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இந்த பூஜையை எல்லோர் வீட்லேயும் செய்வோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.